அன்யகசே யொரபுன், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் படங்கள் தொடர்பான விடயங்களை பார்க்கலாம். ஏற்கனவே முப்பத்தி மூன்று பாடங்களுக்கான படங்களுக்கான விளக்கங்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு தொடர்ந்து ஏனைய பாடங்களில் தமிழ் விளக்கங்களை பார்க்கலாம். முதலாவது பாடப்பகுதியின் தலைப்பு, முப்பத்தி நான்காவது பாடப்பகுதி ஹாகி ஒசுல் சொன்முல் ஹானன் கே ஒத்தேயோ என்ற பாடப்பகுதி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாடப்பகுதியில் படங்கள் தொடர்பான விடயம். முதலாவதா படங்கள் தொடர்பான விடயங்கள் கொடுக்கப்படும் போது படங்கள் தொடர்பான விடயங்களுக்கான தலைப்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது தலைப்பை பார்த்தோம்னா திக்பியோல் ஹன் நாள். திக்பியோல் ஹன் நாள்னு சொல்லும் போது விசேடமான நாட்கள் இல்லாட்டி சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிறப்பான நாட்கள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது செங்கில். செங்கில்னு சொல்லும்போது பிறந்த நாள். செங்கில் பிறந்த நாள். அடுத்ததா பெகில். பெகில்னு சொல்லும் போது நூறு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெகில் நூறு நாட்கள். அடுத்ததா தொல். தொல்லுன்னு சொல்றது முதலாவது பிறந்த நாள். குழந்தை பிறந்து முதலாவது பிறந்த நாளை சொல்றாங்க தொல்லுன்னு. அடுத்து சிப்திரி. சிப்திரின்னு சொல்லும்போது புதுமனை புகுதல். அதாவது புதுதாக வீடு ஒன்று கட்டி அந்த இடத்துக்கு போகிறது மா மாறுற மாதிரி இருந்தால் அதை சொல்லுவாங்க புதுமனை புகுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது ஒபோயினால். ஒபோயினால்னு சொல்லும்போது பெற்றோர் தினம். ஒபோயினால்னா பெற்றோர் தினம். அடுத்து சுவிசிங்வி நாள். சுவிசிங்வி நாள்னு சொல்லும்போது ஆசிரியர் தினம். ஹொரினி நாள். ஹொரினி நாள்னு சொல்லும்போது சிறுவர்கள் தினம். கெரோன் கின்யோமில்னு சொல்லும்போது திருமண நாள் அப்படின்னு சொல்றது. அதாவது வெட்டிங் அனிவர்சரியை சொல்றாங்க. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது ஃபங்கப். வங்கப்னு சொல்லும்போது அறுபதாவது பிறந்த நாள். ஃபங்கப்னா அறுபதாவது பிறந்த நாள். அடுத்ததா சில்சுன். சில்சுன்னு சொல்லும்போது எழுபதாவது பிறந்த நாளை சொல்றாங்க. முதலாவது உரையாடலுக்கான படங்களை தொடர்ந்து இரண்டாவது உரையாடல்களுக்கான படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இங்கே தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க கெரோன் முன்வா. கெரோன்னு சொல்றது வந்து திருமணம், முன்வான்னு சொல்றது கலாச்சாரம். அப்போ திருமண கலாச்சாரம், திருமண கலாச்சாரம் தான் இங்கே கொடுத்துருக்க தலைப்பு. அப்போ திருமண நிகழ்வுகள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே படங்கள்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. முதலாவதாக கொடுத்துருக்கிறது கெரோன்சிக். கெரோன்சிக்னு சொல்லும்போது திருமண நிகழ்வு. கெரோன்சிக்னா திருமண நிகழ்வு. அடுத்து இரண்டாவதாக கொடுத்துருக்காங்க சொங்ஜோப்ஜங். சொங்ஜோப்ஜங்னு சொல்லும்போது திருமண அழைப்பிதழ். அதாவது திருமண அழைப்பிதழை தான் சொல்கிறாங்க சொங்ஜோப்ஜங்னு. அடுத்து சுவிகிப்கிம். சுவிகிப்கிம்னு சொல்லும்போது பரிசு தொகை. அதாவது திருமணத்துக்கு போயிட்டு நம்ம கொடுக்குற காசை தான் சொல்கிறாங்க சுவிகிப்கிம்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக கொடுத்துருக்குது சின்ரங். சின்ரங்கன்னு சொல்லும்போது மணமகன், அதாவது திருமணம் செய்து கொள்பவர், மணமகனை சொல்கிறாங்க. அடுத்து சின்பு. சின்புன்னு சொல்லும்போது மணமகள், மணமகளை சொல்கிறாங்க சின்பு. அடுத்து சுரே. சுரேன்னு சொல்லும்போது அந்த திருமணத்தை நின் திருமணத்தை முன்னின்று வழி நடத்துகிறவங்கள சொல்லுவாங்க. அதாவது உத்தியோகத்தர், ஒரு திருமணத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி வைக்கிறவரை தான் சொல்கிறாங்க சுரே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அகேக். அகேக்னு சொல்லும்போது திருமணத்துக்கு வர கெஸ்ட்டை சொல்கிறோம், வாடிக்கையாளரை சொல்கிறோம். திருமணத்துக்கு வர நமது உறவினர்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவோம் அகேக் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது சஜின் சொல்வியங்கள் அதான் சொல்லும்போது படம் பிடிக்கிறத சொல்கிறாங்க. அடுத்து பிரயோனல் ஹாதா. பிரயோனல் ஹாதான்னு சொல்லும்போது திருமண நிகழ்வுக்கு பிறகு செய்யக்கூடிய பார்ட்டியை சொல்கிறாங்க. அதாவது உணவு விருந்து அதை சொல்கிறாங்க பிரயோனல் ஹாதா. அடுத்து பெகில் திசிதான்னு சொல்லும்போது பெகில்னு சொல்கிறது வந்து கொரிய நிகழ்வுகளில் திருமண நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு கொண்டாடப்படும் ஒரு சடங்கை தான் சொல்லுவாங்க பெகில். அதாவது மணமகளின் குடும்பத்துக்கு மரியாதை செலுத்தும் நிமித்தமாக செய்யப்படும் சடங்கை சொல்கிறாங்க பெகில் அப்படின்னு. அப்போ வந்து அந்த சடங்கை சொல் சடங்கு செய்கிறத சொல்கிறாங்க பெகில் திரிதா. இதோட இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்கள் நிறைவு பெறுது. தொடர்ந்து அடுத்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முப்பத்தி நான்காவது பாடப்பகுதியை தொடர்ந்து முப்பத்தி ஐந்தாவது பாடப்பகுதி ஹங்குக் திராமாகா செமி இச்சனாயோ என்ற பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த பாடப்பகுதிக்கான படங்கள் முதலாவதாக தலைப்பை பார்த்தோம்னா ஹன்ரியோ. ஹன்ரியோன்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஹன்ரியோன்னு சொல்லும்போது கொரிய கலை அப்படிங்கிற மீனிங். கொரிய கலை அப்படின்னு சொல்கிறத தான் ஹன்ரியோன்னு சொல்லுவாங்க. அப்போ கொரிய கலை தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. முதலாவதாக கேபொப். கேபொப்னு சொல்லும்போது கேபொப் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து த்ராமா. த்ராமான்னு சொல்லும்போது டிவி ஷோஸ், அதாவது நாடகங்கள் அதெல்லாம் சொல்கிறாங்க த்ராமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா யொங்வா. யொங்வான்னு சொல்கிறது திரைப்படம். யொங்வா திரைப்படம். ஹிமாக் ப்ரோக்ராம்னு சொல்லும்போது இசை நிகழ்ச்சிகள், அதாவது பாட்டு நிகழ்ச்சிகளை தான் சொல்கிறாங்க ஹிமாக் ப்ரோக்ராம். அடுத்து ஹெனிங் ப்ரோக்ராம். ஹெனிங் ப்ரோக்ராம்னு சொல்லும்போது பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள். ஹெனிங் ப்ரோக்ராம்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள். அடுத்ததாக கொடுத்துருக்கிறது யொன்யெயின். யொன்யெயின்னு சொல்லும்போது பிரபலங்கள், பிரபலங்களை தான் சொல்கிறோம் யொன்யெயின். அடுத்து காசு. காசுனா பாடகர், காசு பாடகர். யொங்வா பெவு. யொங்வா பெவுன்னு சொல்லும்போது திரைப்பட நடிகர். யொங்வா பெவு திரைப்பட நடிகர். அடுத்து ஹாய்தொல். ஹாய்தொல்னு சொல்லும்போது சிறுவர்களுக்கான சங்கீத குழு, சிறுவர்களுக்கான சங்கீத குழுவை தான் சொல்கிறாங்க ஹாய்தொல்.
முதலாவது படப்பகுதிகளை தொடர்ந்து இரண்டாவது படப்பகுதிகளுக்கான விளக்கம். இரண்டாவது பகுதி என்ற தலைப்பு பார்த்தோம்னா கியோங்சே மித் சனோப். கியோங்சே மித் சனோப்னு சொல்லியிருக்காங்க. கியோங்சேன்னு சொல்கிறது வந்து பொருளாதாரம், மித்துங்கிறது மற்றும், சனோப்னா வேலை இல்லாட்டி தொழில். அப்போ பொருளாதாரம் மற்றும் வேலை அப்படிங்கிறது தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு. முதலாவதாக கொடுத்துருக்காங்க சுசுல் ஹாதா. சுசுல் ஹாதான்னு சொல்லும் போது ஏற்றுமதி செய்தல். சுசுல் ஹாதா ஏற்றுமதி செய்தல். சூப் ஹாதா, சூப் ஹாதான்னு சொல்லும் போது இறக்குமதி செய்தல். சூப் ஹாதானா இறக்குமதி செய்தல். அப்போ அடுத்ததாக கொடுத்துருக்காங்க பாருங்க சுசுல்பும். சுசுல்பும்னு சொல்லும் போது ஏற்றுமதி பொருட்கள். சுசுல்பும்னா ஏற்றுமதி பொருட்கள். சூப்பும், சூப்பும்னு சொல்லும் போது இறக்குமதி பொருட்கள். சூப்பும்னா இறக்குமதி பொருட்கள். சொன்சின் குக்னு சொல்லும் போது வளர்ந்த நாடுகள் தான் சொல்கிறாங்க. சொன்சின் குக், சொன்சின் குக்னா வளர்ந்த நாடுகள். கெபல்தொன் சங்குக்னு சொல்லும் போது வளரும் நாடுகள். கெபல்தொங் சங்குக்னு சொல்லும் போது வளரும் நாடுகள். முயொக், முயொக்னு சொல்லும் போது வர்த்தகம். முயொக்னா வர்த்தகம். கியோங்சே பல்ஜோன், கியோங்சே பல்ஜோன்னு சொல்லும்போது பொருளாதார வளர்ச்சி. கியோங்சே பல்ஜோன்னு சொல்லும்போது பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இந்த பாடப்பகுதிகளுக்கான படங்களுக்கான விளக்கங்கள் நிறைவடையுது. அடுத்ததா முப்பத்தி ஆறாவது பாடப்பகுதி தஞ்சனன் மோமி சோவாபொயேயோ என்ற பாடப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கம். முதலாவது படங்கள் தொகுப்புக்கான தலைப்பு பொக்ஜங். பொக்ஜங்னு சொல்லும் போது ஆடைகள் அப்படின்னு சொல்லுவோம். பொக்ஜங்னா ஆடைகள். அப்போ ஆடைகள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. முதலாவதா சகொப்பொக். சகொப்னு சொல்லும் போது வேலையை சொல்லுவோம். பொக்னு சொல்றது வந்து ஆடைகளை சொல்லுவோம். அப்போ வந்து சகொப்பொக்குன்னு சொல்லும் போது வேலைக்கு அணியக்கூடிய ஆடைகள். ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விதமான ஆடைகள் அணிவோம். அந்த தொழில் தொழில்களுக்காக அணியக்கூடிய ஆடைகளை சொல்கிறாங்க சகொப்பொக். அடுத்து யூனிஃபார்ம். யூனிஃபார்ம்னு சொல்லும் போது சீருடை. யூனிஃபார்ம்னா சீருடை. அடுத்ததா தங்ஜொங் ஹாதா. தங்ஜொங் ஹாதான்னு சொல்லும்போது ஒழுங்கா நீட்டாக இருக்கிறத தான் சொல்கிறாங்க தங்ஜோநாதா. நமக்கு தலைப்புலையும் கொடுத்துருக்க விடயம் தங்ஜோநாதா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து கல்குமாதா. கல்குமாதான்னு சொல்லும்போது நேர்த்தியாக இருக்கிறது, நேர்த்தியாக அழகாக இருக்கிறத சொல்கிறாங்க கல்குமாதா. அடுத்து தஞ்சிரல் சம்குதா. தஞ்சிரல் சம்குதான்னு சொல்லும்போது பட்டனை வந்து ஃபுல்லாக அணிந்து இருக்கிறத சொல்கிறாங்க தஞ்சிரல் சம்குதா. தஞ்சிரல் புல்தான்னு சொல்லும்போது பட்டனை வந்து ஃபுல்லாக கலட்டி விடுறதை சொல்கிறாங்க தஞ்சிரல் புல்தா.
அடுத்ததா சிப்பேரில் ஒல்லிதா. சிப்பேரில் ஒல்லிதான்னு சொல்லும்போது சிப்பை வந்து மேலே வரைக்கும் அணிந்திருக்கிறத சொல்கிறாங்க. சிப்பேரில் நெறிதா. சிப்பேரில் நெறிதானா சிப்பை வந்து கீழே இறக்கி விடுறதை சொல்கிறாங்க. நெக்டையிரல் மெதா. நெக்டையிரல் மெதான்னு சொல்லும்போது டை அணிந்திருக்கிறத. நம்ம வந்து ஒவ்வொரு விதமான ஆடைகள் அணியும் போதும் ஒவ்வொரு விதமான அடைமொழிகள் பயன்படுத்தப்படும். இங்கே டை அணியும் போது மெதாங்கிற அடைமொழியை பயன்படுத்துவோம். அதுதான் சொல்கிறாங்க நெக்டையிரல் மெதா. அடுத்தது நெக்டையிரல் புல்தா அப்படின்னு சொல்லும்போது டையை வந்து கலட்டுறதை சொல்கிறாங்க. டையை வந்து கலட்டுறதை சொல்கிறாங்க நெக்டையிரல் புல்தா. அடுத்ததா இரண்டாவது படத்தொகுப்புக்கான விளக்கம்.
முதலாவதாக தலைப்பு கொடுத்துருக்காங்க தெதோ. தெதோன்னு சொல்லும்போது பழக்கம் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ தெதோங்கிறது பழக்கம். பழக்கம் தொடர்பான விடயங்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். பழக்கங்களில் முதலாவதாக கொடுத்துருக்க விடயம்
ஹெவிகா இத்தா. ஹெவிகா இத்தான்னு சொல்லும்போது கண்ணியமாக இருத்தல். ஹெவிகா இத்தானா கண்ணியமாக இருத்தல். ஹெவிகா ஒப்தா கண்ணியமாக இல்லாமல் இருக்கிறது. கண்ணியமாக இல்லாமல் இருக்கிறது சொல்கிறாங்க ஹெவிகா ஒப்தா. பன்மருள் ஹாதா. பன்மருள் ஹாதான்னு சொல்லும்போது சாதாரண மொழி, அதாவது முறைசாரா மொழியை தான் சொல்கிறாங்க பன்மருள் ஹாதா. அடுத்து சொன்தேத்மருள் ஹாதா. சொன்தேத்மருள் ஹாதான்னு சொல்லும்போது கௌரவம் நிமித்தமாக பேசக்கூடிய மொழியை தான் சொல்கிறாங்க. அதாவது பன்மல், நொப்பிமல், பன்மல்னு நம்ம ஒரு விடயம் பார்த்துருப்போம், அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் சொஞ்சுங் ஹாதா. சொஞ்சுங் ஹாதான்னு சொல்லும்போது மரியாதை. சொஞ்சுங் ஹாதானா மரியாதை. பெரியோஹாதா. பெரியோஹாதானா பரிசீலனை வழங்குறது, அதாவது ஆலோசனை வழங்குறத சொல்கிறாங்க பெரியோஹாதா. சிங்ஜன் ஹாதான்னு சொல்லும்போது பாராட்டு தெரிவித்தல். சிங்ஜங் ஹாதானா பாராட்டு தெரிவித்தல். அடுத்ததா ஹப்புரு ஹாதா. ஹப்புரு ஹாதான்னு சொல்லும்போது கவனக்குறைவாக இருக்கிறத சொல்கிறாங்க. ஹப்புரு ஹாதானா கவனக்குறைவாக இருக்கிறது. பியேரல் சுதா. பியேரல் சுதான்னு சொல்லும்போது தொல்லை கொடுக்கறத சொல்கிறாங்க. ஒருத்தர் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அந்த வேலை செய்யறதுக்கு நம்ம ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டு தடையாக இருந்தோம்னா சொல்லுவாங்க பியேரல் சுதா. அடுத்து புல்க்வே ஹாதா. புல்க்வே ஹாதானா அசௌகரியமாக இருத்தல். அடுத்து முசிஹாதா. முசிஹாதான்னு சொல்லும்போது கண்டும் காணாமல் இருக்கிறது, அதாவது ஒருத்தரை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறத சொல்கிறாங்க முசியாதா அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. தொடர்ந்தும் படங்களுக்கான விளக்கங்களும் பாடங்களுக்கான விளக்கங்களும் நம்ம சேனலில் பதிவு செய்யப்படும், பாருங்கள். கொரிய மொழியை தமிழ் மொழி மூலம் படிக்கிற அனைவருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், அது பெரும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்களுக்கான பதில்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம்சம்னிதா, நன்றி. சல்கா, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.